திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி பகுதியில் குடியிருப்பு பகுதிகளை வெள்ளம் சூழ்ந்ததால் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் மக்கள் தவித்து வருகின்றனர். இது தொடர்பான விவரங்களை நமது செய்தியாளர் தமிழன் வழங்க கேட்கலாம். தமிழன் வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி பகுதியில் குடியிருப்புகளை வெள்ள நீர் சூழ்ந்ததால் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் பொதுமக்கள் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இந்த நீரை அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் ஏதேனும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா? இது பற்றி விவரங்கள் என்ன சொல்லு?
மோகன், குறிப்பாக பார்க்கலாம் மோகன், திருவள்ளூர் மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக இந்த டிட்வா புயலானது திருவள்ளூரை வாட்டி வதைத்தது. குறிப்பாக பார்க்கலாம், பொன்னேரி அருகே தடம் பெரும்பாக்கம் ஊராட்சிக்குட்பட்ட பல்வேறு குடியிருப்பு பகுதியில் மழைநீர் புகுந்து வருவதால் பொதுமக்கள் பெரும் அவதிப்பட்டு வருகின்றனர். வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலையில் அவதிப்பட்டு வந்த அந்த மக்கள் மீஞ்சூர் ஊராட்சி நிர்வாகம் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதே போல் மாவட்ட நிர்வாகம் சார்பாக யாரும் அந்த பகுதியை போய் ஆய்வு மேற்கொள்ளவில்லை என்று அந்த பகுதியில் வசிக்கும் பொதுமக்களின் ஒரு கோரிக்கையாக உள்ளது. மோகன், குறிப்பாக பார்க்கலாம், பொன்னேரி அடுத்த தடம்பெரும்பாக்கம் ஊராட்சிக்குட்பட்ட பல்வேறு குடியிருப்பு பகுதியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட குடியிருப்பு பகுதிகள் மழை நீரால் மூழ்கியதால் வீடுகளை விட்டு வெளியே வர முடியாத சூழல் ஏற்பட்டது. மேலும் வீட்டிற்குள் தேங்கி இருக்கக்கூடிய மழை நீரால் தூக்கம் இல்லாமல் வெளியே வரும்போது மக்களின் அவல நிலை, மேலும் வீடுகளுக்குள் பாம்புகள் மற்றும் விஷ ஜந்துகள் புகுந்து வருவதால் அப்பகுதி மக்கள் அச்சத்தில் உள்ளனர். மழைநீருடன் கழிவுநீர் கலந்து வருவதால் துர்நாற்றம் வீசுவதோடும் சுகாதார சீர்கேட்டை நோய் தொற்று பரவும் அபாயம் உள்ளதாகவும் அந்த பகுதியில் மக்கள் வாழும் பொதுமக்கள் ஒரு கோரிக்கை வைத்துள்ளனர். உடனடியாக அந்த பகுதியில் மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு அந்த பகுதியில் சூழ்ந்திருக்கும் அவர் வீடுகளில் சூழ்ந்திருக்கும் அந்த தண்ணீர்களை வெளியே அகற்ற வேண்டும் என்று அந்த பகுதி மக்களின் ஒரு கோரிக்கையாக உள்ளது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி தமிழன்.